அந்த கடம்பூர் கூட்டுரோட்டிலேருந்து தாங்க சைட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 2 கிலோமீட்டர் உட்புறமாக அந்த சைட்டு வருதுங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குது. மொத்தம் பார்த்திங்கன்னா இது வந்து 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. 1 ஏக்கர் 50 சென்ட்டு இது. புஞ்சை ரெட் சாயில் இது. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. நம்ம சைட்டு பார்த்துலாம் பார்த்திங்கன்னா வீடுங்க தான் இருக்குதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 250 அடி வருதுங்க. 250 அடி வருது. இது ஒரு அருமையான சைட்டு. இது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு இருக்குது, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. அந்த கிணறை வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு அருமையான சைட்டுங்க. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது. நம்ம சைட்டை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து ஃபார்ம் ஹவுஸ் தான் இருக்குது. அருமையான சைட்டுங்க, ஊரை ஒட்டி தான் இருக்குது பாருங்கள். 250 அடி மேலே ஃப்ரண்டேஜ் வருதுங்க. இந்த கிணறு காட்டுறேன் பாருங்கள். இதாங்க கிணறு. இதில் தண்ணி பிரச்சனைலாம் கிடையாது. அருமையான கிணறு இது. இதில் ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குங்க. கம்பம் இருக்குது பாருங்கள், அதில் தான் ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. ஆப்போசிட் வந்து போரும் போட்டிருக்காங்க, கிணறு இருக்குது, தண்ணி பிரச்சனை கிடையாது. ஊரை ஒட்டி தான் நம்ம சைட்டு வருது. 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. இது விலை பார்த்தீங்கன்னா 36,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு 36,000 ரூபாய் ஃபைனல் ரேட்டு சொல்கிறாங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 கிலோமீட்டர் வருங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 70 கிலோமீட்டர் வருங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. மண் வந்து ரெட் சாயில் மண்ணுங்க. இங்கே பாருங்கள், இடம் வந்து ஸ்கொயராகவே தான் இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. நம்ம சைட்லேருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 70 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 35 கிலோமீட்டர் வருங்க. இது 1 ஏக்கர் 50 சென்ட்டு, சிங்கிள் ஓனரு. டாக்குமெண்ட்லாம் வந்து கிளியரன்ஸாக இருக்குது. மண் பாருங்கள், ரெட் சாயில் மண். இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு, இல்லை ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, இல்லை ஒரு வீட்டு மனை பிரிவாக கூட போடலாம் இதை. இங்கே பாருங்கள், ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குதுங்க. ஒரு வீட்டு மனை பிரிவு, இல்லை ஒரு கோயில் கட்டுறதுக்கு, இல்லை ஒரு ஆசிரமம் வைக்கிறதுக்கு நல்ல தரமான இடங்க இது. எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. தண்ணி நல்ல தண்ணி, மண்ணும் செம்மண்ணுங்க. இங்கே பாருங்கள், மண் வந்து செம்மண் தான் இது. இது அருமையான சைட்டு. 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே ஸ்கொயராக வருது பாருங்கள். பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள், பெண்டு கிண்டு கிடையாது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரம் தாங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. இது 36,000 ரூபா வந்து ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. இது எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர் பேசிக்கலாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்க. நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோங்க.
இது வந்து ஒரு நல்ல சைட்டுங்க. இது ஒரு வீட்டு மனை பிரிவாக கூட போட்டு பண்ணலாம். இல்லை ஒரு ஆசிரமம் கட்டுறதுக்கு, ஒரு திருமண மண்டபம் கட்டுறதுக்கு, இல்லை ஒரு கம்பெனி.